அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று நிறைய செய்திகளை ஒரு அலசு அலசிடலாமா? என்ன, ஐரோப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்பு அலைகள் பயங்கரமாக கிளம்பியிருக்கிறது. ட்ரம்ப் வேறு டேட்டு குறிச்சிட்டாரு. அதனால் ஜெலன்ஸ்கி வேறு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அப்படியே அங்கே தொடங்கணும் அப்படின்னா சிரியாவில் போய் நம்மளுடைய ஃபைனல் செய்தி முடிச்சிடலாம். நம்ம கிளம்புங்கள் பயணத்தை. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட மூசா, எப்படி நாங்கள் சுற்றி வளைச்சோம், எப்படி சுட்டோன்றது ஒரு பெரிய தகவலை கொடுத்துருக்காங்க. ஸ்ரீநகரில் டேசிகாம் அப்படின்ற ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே தான் அந்த தீவிரவாதி இருந்திருக்கான். கொஞ்ச நாளைக்கு முன்பு லக்ஸரி தொய்பா கிட்டேருந்து ஒரு சிக்னல் வந்திருக்கு அந்த பக்கம். அப்போ அந்த சிக்னல் இங்கே, அதுவும் பர்டிகுலராக இவங்க எப்படி லக்ஸரி தொய்பா அவங்க பிரத்யோகமாக அந்த சீனாவுடைய செயற்கைக்கோளை பயன்படுத்தி சிக்னல் மூலியமாக தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்கன்ற அடிப்படையில் ரொம்ப கிளியராக வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் சந்தேகத்துக்கிடமான ஒரு சில அலைவரிசைகள் அங்கிருந்து பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலிருந்து இந்த பக்கம் இந்தியாவுக்கு கடந்து வந்திருக்கிறது. சரி, அது எந்த பகுதியில் ரீச் ஆகிருக்கு, எந்த வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் உள்ளூர் மக்களோட உதவியோட கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடமாக, ஏன்னா உணவுப் பொருட்கள் மீதியெல்லாம் அவங்க உயிரோடு இருக்கணும் இல்லையா, அதற்காக யாரெல்லாம் அந்த இடத்துல காட்டுப்பகுதி இல்லையா உள்ளே போகிறது வர்றது இந்த மாதிரியான அடுத்த விஷயங்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மொதல் விஷயம் சிக்னல் வந்திருக்கு. இரண்டாவது விஷயம் உள்ளூர் மக்கள் யாரோ ஒரு 5-6 பேர் பக்கம் உதவி பண்ணுறாங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு 3 நாளைக்கு முன்பே ஆல்மோஸ்ட் அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அலர்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கு இராணுவம் உள்ளே சூழ்ந்திருக்காங்க. உள்ளே சூழ்ந்து ரவுண்டப் பண்ணி ஒரு 8 மணி நேரம் துப்பாக்கி சண்டைக்கு அப்புறம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் மகாதேவ். ஆப்ரேஷன் மகாதேவ்ன்றது வந்து ஆரம்பத்திலே வச்சுட்டாங்க. பட் இப்போ தான் ஃபைனலைஸாக சொல்கிறாங்க. இந்த தகவல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே கிடைச்சிது. பட் இது எல்லாமே ரகசியமாக ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு சின்ன தகவல் பிசுறு தட்டியிருந்தால் கூட அங்கே போய் சாப்பாடு கொடுக்கறது மீதெல்லாம் உதவி செய்கிறான் பார்த்தியா, அவன் கொஞ்சம் குசு குசுன்னு சொல்லியிருப்பான், இன்னும் வேறு பகுதியை ஓடி இருப்பானுங்க. அதனால் சரியான நேரத்தில் சரியான சந்தர்ப்பத்தில் போட்டு தள்ளி விட்டார்கள் பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட நபர்கள். இனிதான் அடுத்த கட்ட விசாரணை மேற்கொள்ள போகிறாங்க. இருந்தாலும் இந்த ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் விசுவாசம் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே தான் வெளியிட்டிருக்காங்க. நேற்று கூட பாருங்கள், Indian army chase, Indian army சொல்கிறாங்க, 3 men killed after fire fighting in Indian Kashmir அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறாங்க. 3 மனிதர்களை கொன்று விட்டார்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மனிதர்களா தீவிரவாதிகளா? இதை கொஞ்சம் ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க ராய்டர்ஸ். இன்னுமே இருந்தீங்கன்னா எப்படி கொஞ்சம் பார்த்து செய்திகளை போடுங்க அப்படின்னு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது நம்ம நோபல் பரிசுக்கு வந்த சோதனை, I mean let's make a டீலுக்கு வந்த சோதனை. இந்த let's make a டீலுக்காகவே எங்கள் நாடாளுமன்றம் ஃபுல்லாக மிகப்பெரிய விவாதத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா இவர் இங்கே மட்டும் இல்லைங்க ஐயா, அவர் சொல்கிற டைலாக்னால எல்லா நாடுகளும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று ஐரோப்பாவில் அதைவிட மோசமான அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த let's make a deal. யாருங்க let's make a டீல்னா யாரு? நேட்டோவுடைய அப்பா. அப்போ நேட்டோவுடைய அப்பா யாரு? நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். சரி, கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் நேற்று நான் தான் காரணம் அப்படின்னாங்க. போதாத குறைக்கு மலேசியாவுடைய பிரதமர் இப்ராஹிம் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு உயர் திரு திரு ட்ரம்ப் அவர்களின் மேற்பார்வையில் நாங்கள் அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னு அவரும் ஒரு எக்ஸலத்தில் போட்டார். இது மாதிரி நான் பல டீல் ஏற்படுத்திட்டேன், ஆமாம் ஆமான்ட்டு போட்டார். ஆனால் பாருங்கள், இன்றைக்கி விடிய விடிய இப்படி விடிய விடிய தாக்குதல். காலையில் 4:45 5:30க்கெல்லாம் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. காரணம் என்னென்னா, கம்போடியா வந்து வயலேட் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஆக்சுவலாக இது முதல்ல ஆரம்பித்தது தாய்லாந்து கிடையாது, கம்போடியா தான் முத முதல்ல உள்ளே போயிருக்காங்க, தாக்குதலை துவங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அடித்த அடியில் இப்போ ஓடி வந்து எங்களுக்கு அமைதி வேணும் அமைதி வேணும்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் உள்ளே போந்து அப்படி இப்படின்னு தாக்கல் நடத்தினா அங்கே ஒரு பெரிய மனுஷன் வந்து அமைதியை ஏற்படுத்தி அங்கே ஒரு மனுஷன் வந்து நோபல் பரிசுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. இந்த சமயத்தில் மறுபடியும் நீங்கள் மதிக்காமல் அப்படி தாக்கல் நிகழ்த்தினீங்கன்னா என்ன நினைப்பார் அவரு? இல்லை அவருக்குன்னு என்ன மரியாதை இருக்குது அந்த உலகத்தில்? உங்களை நம்பி ஒரு ட்வீட்டை போட்டால் நீங்கள் ஏன் அப்படி மதிக்காமல் இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த தாயிலேருந்து கம்பெனி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, பெரிய மனுஷன் அப்படி மதிக்காமல் அவர் பாட்டுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிற அந்த வேலையில் திடீர்னு தாக்குதல். அதுவும் நேற்று சொன்ன டைலாக் தான் ரொம்ப பெரிய டைலாக்கு. போங்கப்பா போயிட்டு ட்ரேடு டீலை ஏற்படுத்திட்டு வாங்க தாய்லாந்துக்கிட்டே கம்போடியா கிட்டேயும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வேற காத்துட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே நீங்கள் வரியை போட்டு வச்சிட்டீங்க, கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் 50% வரியை போட்டீங்க. அது இல்லாமல் தேவையான அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்துட்டீங்க. வரியை போட்டாலும் மறைமுகமாக நீங்கள் தாய்லாந்துக்கு கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்து let's make a டீல்ன்றாரு. இன்னொரு பெரிய ஒரு சோகமான செய்தி அமெரிக்காவுக்குள்ள என்ன அப்படின்னா, ஒரு தீவிரவாதிங்க, தீவிரவாதியெல்லாம் அவங்க வந்து அகதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களே, அப்படி ஸ்டைலாக கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு கன்னோட உள்ள நுழையிறான் பார்த்தியா, 27 வயசு ஷனி டமுரா, லாஸ் வேகாஸ் பகுதியில், குறிப்பாக மானாட்டம் பகுதி பக்கத்தில் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கை ரேப்பர் மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில் டமடமான அவன் பாட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக் ரைஃபிள், ரொம்ப ஐஃபையான கன்னுங்க. அந்த ஐஃபையான கன்னை தூக்கிட்டு உள்ளே நுழையிறான். நான் இந்த கன்னை பார்த்தோன்னே நான் நினச்சிக்கிட்டேன், ஐயா ஒரு திருடன் தீவிரவாதி கையில் கூட இது மாதிரி கன்னுக்குது, இன்னும் எங்கள் ஊர் லோக்கல் போலீஸுக்கிட்ட இப்படி இப்படின்னு இழுத்து விட்டு டிஷ்ஷம்னு சொல்கிற மாதிரி திரும்பி இப்படி இப்படி இழுத்து விட்டு டிஷ்ஷம் அந்த கன்று தாங்க ஐயா இருக்குது, அதை கொஞ்சம் மாற்றி கொடுங்க ஐயா. இன்னுமே அந்த கத்தியை முன்னாடி வச்சுக்கிட்டு குடு குடுன்னு ஓடுவாங்களே அந்த துப்பாக்கி தாங்க ஐயா இருக்குது. பாருங்க ஐயா, ஒரு தீவிரவாதி எந்த அளவுக்கான கன்று கொண்டு போகிறான்றது பாருங்கள். இந்த கன்னை என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் மேலே ஒரு அதாவது ஸ்கைரப்பர் மாதிரி இருக்கும், அப்புறம் மேலே ஒரு பெரிய IT company ஒன்று இருக்குங்க. அதுக்கு மேலே உள்ளே போயிட்டு அவன் பாட்டு சுட ஆரம்பிச்சிட்டான். நல்ல வேளை அந்த ஐடி ஊழியர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக ஒரு ஷோப்பாலாம் அந்த இதில் எல்லாம் போட்டு ஒரு கேட்டு ஃபுல்லாக அடைச்சி ஃபுல்லாக அவன் உள்ளே வராத மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவனை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் ஒரு 6 பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு 7-8 பேர் வந்து படுகாயம் அடைந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து அமெரிக்கா ஊடகங்கள் வந்து சாதாரணமாக கடந்து போயிடலாம். ஆனால் இது அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கி சூடு. நல்ல வேளை அந்த இடத்துல காலையில் கொஞ்சம் வேலையினால கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் குறைவான நடமாட்டமாக இருந்திருக்கிறதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான இழப்புகள். சேம் தான் நம்ம லைக் பகல்காம் தாக்குதல் மாதிரி தான் எடுத்துக்கலாம். உள்ளே வந்தாங்க, அங்கே டூரிஸ்ட் அதிகமாக இருந்தாங்க, திடீர்னு அங்கே தாக்கல் நிகழ்த்திட்டாங்க. பட் மெயின் சிட்டி லாஸ் வேகாஸ்லாம் வந்து நாங்கள் பாதுகாப்பின் உச்சம்னு சொல்லப்படுகிற ஒரு பகுதி, மாநாட்டம்லாம் வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கின்ற பகுதியில் சர்வசாதாரணமாக அப்படியே ஸ்டைலாக துப்பாக்கி ஏட்டு வந்துட்டு உள்ளே போயிட்டு துட்டு தள்ளிட்டு இருக்கிறான். இந்த ஒரு சம்பவம் அமெரிக்கா இனி என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். இதே ட்ரம்ப்ன்ற பாருங்க, பைடன் காலமாக இருந்தால் போட்டு பொழந்திருப்பாரு கண்டென்ட் கந்தசாமி அவர்கள். இப்போ அவராச்சே ஆச்சு, அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எதிர்கட்சி தான் காரணம்னு சொல்ல போகிறாரா, இல்லை பாதுகாப்பு குறைப்பான்னு சொல்ல போகிறாரா, நம்ம என்னன்னு நம்ம பார்க்கலாம் நம்ம. சரி, ஓகே. அடுத்தது நம்ம இந்த let's make a டீலில் இன்னொரு பெரிய பிரச்சனை. நேற்று உரசல்லா வண்டர்லியான் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன சொன்னாங்க, நாங்கள் சிறப்பான ஒரு டீல் ஏற்படுத்திட்டோம், பக்கத்து நாட்டிலிருந்து பைப்லைன் வர்றதை விட அப்படி தள்ளி இருந்து கடல் வழியாக கொண்டு வந்து சேர்த்துறது தான் நாங்கள் சேஃபாக கருதுறோம், அதுதான் மிக சிறந்த ஒரு ஒப்பந்தம், ஏலே கை தட்டுங்களே அப்படின்னு எல்லாரும் சுற்றிக்கிறவங்களாம் கை தட்டுனாங்க. உரசல்லா வாண்டலையான். இதுக்கப்புறம் ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்போவுமே ரொம்ப நெருக்கமாக தான் இருப்பாங்க. ஐ மீன் உரசல்லா வண்டர்லையான் அவர்கள் எது சொன்னாலும் கை தட்டுவார், சூப்பர் சூப்பர்னுவார். அந்த மாதிரி ஆலயம் நீங்கள் எடுத்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸ் டேமேஜ், ஜெர்மனியினுடைய எக்கானமியை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயல். காரணம் என்ன இவன் அப்படி சொல்கிறாருன்னா, ஜெர்மனி தாங்க ஆட்டோ மேக்கிங்கில் நம்பர் 1 அவங்க. வெல்ஸ்வேகன்லேருந்து BMW ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாமே அங்கே தான். இப்போ இவங்க ட்ரம்ப்புக்கிட்ட போட்ட ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, 600லேருந்து 700 பில்லியனுக்கு மேலே இவங்க போயிட்டு அங்கேயே எங்கே அமெரிக்காவிலேயே கார் ப்ரொடக்ஷனை மேக் பண்ணணும். அப்போ இங்கே நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இங்கே வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் யார் கேரண்டி? ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே இறக்குமதியெல்லாம் பண்ணக்கூடாது, அங்கேயே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. அப்போ இது யாருக்கு பெரிய பாதிப்பு? மற்ற நாடுகளை விட ஜெர்மனிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஏற்கனவே ஜெர்மனியில் என்ன பிரச்சனை அப்படின்னா சப்சிடி பிரச்சனை. சப்சிடினா ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்களுக்கு இழப்புகளை சந்திச்சாங்கன்னா அமெரிக்க நிறுவனம் சப்சிடி கொடுத்து வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஐரோப்பாவால் சப்சிடி கொடுத்து வளர்த்த முடியல. அப்போ ஐரோப்பா ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ள வந்து நீங்கள் சப்சிடி கொடுக்கறது வந்து ரொம்ப தப்பு, எங்கள் தொழில் முறையை வந்து அடக்குறீங்க, ஒடுக்குறீங்க, முடக்குறீங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முடியாமல் போயிடுச்சு. இப்போ நிறைய ஜெர்மன் நிறுவனங்கள் ஃபுல்லாக படுத்துடுச்சு. வேலை வாய்ப்புகள் திண்டாட்டத்துக்கான காரணம் என்னென்னா, இன்னைக்கு ஜெர்மனி பொருளாதாரம் நிலை குலைந்ததுக்கு அது ஒரு மிக முக்கிய காரணம். ஒன்று, ரஷ்யா மீது போடப்படுகிற பொருளாதார தடை. இப்படி சாப்பிட்றதுக்கு போல் இப்படி ரெண்டு சுற்று சுற்றி சாப்பிட்றது இன்னொரு காரணம். அதாவது ஆயில் அண்ட் கேஸை வாங்குறது. இந்த இரண்டு காரணத்தையும் சொல்லி இப்போ இருக்கிற ஒட்டுமொத்த தொழிலையும் கொண்டு போயிட்டு நாங்கள் அமெரிக்காவிலே ப்ரொடக்ஷன் கொண்டு போகிறோம் அப்படின்னா வருமா வராதா? இப்போ ஜெர்மனிக்கு பிடிக்கல. அதை விட விக்டர் ஓர்பன் அவர்கள் ஹங்கேரியனுடைய பிரைம் மினிஸ்டர் சொன்னது தான், என்னை எரியாமல் எனக்கே சற்று சிரிப்பு வந்து விட்டது. உர்சுலா வாண்டர் லியான் அவர்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட போயிருக்காங்க. அப்படி பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடும்போது அவங்க உணவை எடுத்து ட்ரம்ப் சாப்பிட்டாருன்றார். என்னடா அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்த சோதனை அப்படின்னு நினைச்சேன் நான். இவங்களுக்கு வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்து மனுஷன் அவர் சாப்பிட்டாரு. இதுதாங்க டீலு, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவரே சாப்பிட்டு போயிட்டாரு, முடிச்சிட்டாங்க எங்கள் ஐரோப்பா கதையை. பில்லியன் கணக்கில் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அமெரிக்காவுக்காக வேலை செய்ய வேண்டியதான்றாரு. பாருங்க, இவர் சொல்கிறாரு, எனக்கு அதான் ஆச்சரியம். ட்ரம்ப்போட நேரடி விசுவாசிங்க இவர். பைடன் இருக்கிற காலத்திலேயே இவர் நேராக போயிட்டு பைடனை பார்க்காம ட்ரம்ப் அவர்களை பார்த்து கை கொடுத்துட்டு வந்தார். அந்த அளவுக்கு உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே வந்து இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாருன்னா எந்த அளவுக்கு ஐரோப்பாவுடைய ஒப்பந்தம் வந்து மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கும். இனி தொடரும்னு நினைக்கிறீங்க? அடுத்து பிரான்ஸுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது எங்களுக்கு ஒரு கருப்பு நாள், ஐரோப்பா வாழ்நாளில் இது ஒரு கருப்பு தினமாக நாங்கள் அனுசரிக்கிறோம். உரசல்லா வேண்டர்லியான் செய்த மாபெரும் தவறு, இந்த தவறை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதை நாங்கள் ஒருபொழுதும் அங்கீகரிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை ஒட்டுமொத்தத்தையும் நம்ம கொண்டு வந்துடலாமா? ஆனால் இந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு, இந்த தலைவர்களுக்கெல்லாம் நான் ஒரு டெஸ்ட் ஒன்று கொடுக்குறேன். என்ன, இப்போ ஐரோப்பா நாடுகள் போயிட்டு அங்கே 600 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இந்த நிறுவனங்கள்லாம். ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐரோப்பாவுடைய பணமானா கிடையாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னால் ரீசெண்டாக அங்கே ஜப்பான் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஒரு 550 பில்லியனுக்கு மேலே ஜப்பானுடைய நிறுவனங்கள் அமெரிக்காவுக்குள்ளே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொன்னாங்கல்ல. ஆக்சுவலாக பாருங்கோ, 1லேருந்து 2% பணம் தான் ஜப்பானுடைய பணமாக. மீதியெல்லாம் ட்ரம்ப் நிர்வாகமே அவங்களுக்கு வந்து லோன் மாதிரி கொடுத்து சப்சிடிலாம் கொடுத்து இங்கே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாங்க. ஏன்னா எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுன்றதுக்காக. அப்போ மீதி 2-3% மட்டும்தான் அவங்களுது, மீதி எல்லாமே லோன் கொடுத்து இவங்க பண்ணுறாங்களாம். அதுவுமே நாளைக்கு அவங்க சக்ஸஸ் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அது பெரிய அடி அமெரிக்காவுக்கு தானா. ஸோ இதில் உள்குத்து வந்து நிறையா இருக்குது அப்படின்னு அமெரிக்கா பத்திரிகைகள் வந்து எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களை ஏமாத்துகின்ற ஒரு போலித்தனமான ஒரு அறிவிப்பு பண்ணுறாங்க. அப்போ இதே தானே அங்கே ஐரோப்பாவுக்கும் இருக்கும். ஐரோப்பா 600 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அவங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 2-3% தான். மீதி எல்லாமே இவங்க தான் லோனாக கொடுக்குறாங்க, சப்சிடியாக கொடுக்குறாங்க. நீங்கள் நிறுவனங்கள் மட்டும் வந்துடுங்கன்றாங்க. ஒரு வகையில் வேலைவாய்ப்பு உருவாக்கும், ஆனால் மற்றொரு வகையில் ஏற்கனவே அங்கே 37 ட்ரில்லியனுக்கு மேலே கடன் வச்சுருக்காங்களே, அந்த கடனுக்கு மேலே இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் கொடுத்தா என்ன ஆகுன்ற அடிப்படையில் அதையும் வந்து விமர்சனம் செஞ்சுருக்காங்க. நேற்று ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார், நாங்கள் சீனா கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், சீனாவை முடிச்சுடுவோம் கதையை, அடுத்தது அவங்க தான்ற மாதிரி அடிக்கடி போர் அடித்தா போதும் சீனாவை வம்புக்களுக்கு வாங்க, அடிக்கடி சும்மா மிரட்டி தள்ளுவாங்க அமெரிக்கா தரப்பில். நேற்று பாருங்கள், தைவானுடைய பிரசிடென்ட் லாய் சிங் டி ஆப்பிரிக்காவுக்கு போகிறாரு. ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது கொஞ்சம் நியூயார்க்கில் இறங்கி ஒரு டீ குடிச்சிக்கிறேன், லாய் சிங் டீ வந்து ஒரு டீ குடிச்சிக்கிறேன்னு கேட்குறாரு. ஓ, யார் லாய் சிங் டீயா, நீங்களாம் இங்கே இறங்கி டீ குடிக்கக்கூடாது, நீங்கள் அங்கேயே போய் டீ குடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நேராக ஆப்பிரிக்காவுக்கு திருப்பி அனுப்பிவிட்றாங்க. சரி, இதுக்கு ஃபினான்ஷியல் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா தானே இருந்தீங்க, தைவானும் உங்கள் நட்பு நாடு தானே, அது நீங்கள் தானே ஆயுதங்கள் கொடுக்குறீங்க, அவங்கள வச்சு தானே சீனாவை மிரட்டிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கச்சே நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது வந்து சீனா லைட்டாக மிரட்டல் கொடுத்தாங்க, நீங்கள் தைவானுடைய பிரதமரை வரவேற்கக்கூடாது அப்படி இப்படின்னு மிரட்டினோடனே மனுஷன் பயந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து 2025க்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் சீனா நிறுத்திக்கிட்டாங்க. யாருக்கிட்ட? அமெரிக்கா கிட்டேருந்து. சிவப்பு கலர் இருக்கிறது நிலக்கரி, நீல கலர் இருக்கிறது வந்து குரூட் ஆயில், மஞ்சள் கலர் இருக்கிறது வந்து எல்என்ஜி. அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கியிருந்தாங்க 2024 25 வரைக்குமே. 2025 மார்ச்சிலிருந்து இந்த ஜூன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க கதையை. ஏன்னா இந்தியாவும் சீனாவும் லார்ஜஸ்ட் இம்போர்ட்டர், நம்மளாம் மக்கள் தொகை அதிகம் நம்பலாம். அப்படி இருக்கும்போது திடீர்னு நிறுத்தின உடனே எங்கள் அமெரிக்காவுக்கு கொஞ்சம் ஜெர்க்கு கொடுத்துருச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் நம்ம சீனா பேச்சு கேட்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் அங்கே தான் இப்போதைக்கு இல்லையே, அமெரிக்காவில் எதை போய் கேட்குறது, பத்திரிகைகள்லாம் இப்போ எழுதி தள்ளிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை வேறு மனசை சொல்லிட்டார் இல்லையா, அங்கே யூகேவில் போயிட்டு இங்கே வாருப்பா, நான் ஒரு 10 நாள், இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளில் முடிச்சிட வேண்டியதான் ரஷ்யாவை, இதுக்கப்புறம் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், ரொம்ப கோபமாக இருக்கிறேன் அப்படின்னு அப்படியே மூஞ்சி அப்படியே சுளுக்கிற அளவுக்கு திரும்பி நின்று இருந்தார் இல்லையா. அதுக்கு தான் ரஷ்யா தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இது ஒன்றும் இஸ்ரேல் கிடையாது, இஸ்ரேல் காசா யுத்தம் கிடையாது, இல்லை இஸ்ரேல் ஈரான் யுத்தம் கிடையாது, நீங்கள் சொன்ன உடனே இஸ்ரேல் திரும்பி போயிட்டாங்க, குடுகுடுன்னு அமைதி போயிட்டு ஐயா நான் இதுக்கப்புறம் தாக்கல் நடத்த மாட்டேங்க ஐயான்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறதுக்கு இது வந்து அந்த மாதிரி நாடு கிடையாது, ஏதோ நீங்கள் சொன்னால் உங்களுக்கு பேச்சை கேட்டு தான் நாங்கள் தாக்கல் நடத்துவோம், போமேன் போட ஓரமாக கற்றுங்க போங்கன்ற மாதிரி இன்றைக்கி ரஷ்யா தரப்பில் ரிப்ளை கொடுத்துட்டாங்க. அதாவது ஐயோ நாங்கள் பயந்துட்டுங்க ஐயா, அதனால் எங்கள் மீது பொருளாதார போட்டுறாங்க அதுங்க ஐயான்றாங்க. இதில் கூட பாருங்கள் ஒரு லாபம் தாங்க அமெரிக்காவுக்கு. அவங்க என்ன பிளான் வைத்திருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட யாரெல்லாம் வாங்குறாங்களோ அந்த நாடுகளுக்கு வரி விதிக்கிறாங்க. யார்? அமெரிக்கா வரி விதிக்க போகிறாங்களாம். அந்த வரி எங்கே வசூலிக்க போகிறாங்க? அமெரிக்காவில் வசூலிக்க போகிறாங்க. ஐயா சண்டை போடுறது ரெண்டு நாடு, நிறுத்த போகிறது ரெண்டு நாடு, வாணிபம் பண்ணுறது எங்கேயோ இருக்கிற இரண்டு நாடுகள். சம்மந்தமே இல்லாமல் அந்த ப்ராடக்ட் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தால் நாங்கள் 200% வரி விதிக்குவோம்னு சொல்கிறோம். இது எந்த வகை, இது ஏதாவது ஏற்றுக்கிற மாதிரி இருக்காங்க ஐயா? நேற்று சொல்லியிருக்கிறார் அவர், 200% வரி விதிக்குவேன் அப்படின்னா அந்த வரியிலையும் வசூல். அதாவது இத்தனை நாள் என்ன பண்ணாங்கன்னா பொருளாதார தடையை போட்டு வேண்டான்னு விதிப்பாங்க, அது நம்ம நியாயம்னு பார்த்துருக்கோம். ஆனால் மனுஷன் பாருங்க, இந்த தடை விதிக்கிறதுல கூட விவரமாக இருக்கிறார். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், அவர் கண்ணு முன்னாடி ஒரு கொசு பிறந்தா கூட அந்த கொசுவில் ஏதாவது கொழுப்பு தேறுதா அதை கரைச்சி வித்தரலாமான்னு பார்க்குற ஆள் அவர். அப்படி இருக்கும்போது இதையும் தனக்கு சாதகமாக தான் பயன்படுத்துவார். யாராவது சொல்லியிருப்பாங்க, தலைவரே 50 நாளாக ரொம்ப நாளாச்சு, சீக்கிரமாக ஒரு பிளானை போட்டு வசூல் வரி வசூல் வழியை பாருங்கள், ரொம்ப நாளாச்சு நம்ம வரி வரின்னு சொல்லி கொஞ்சம் சேர்த்து போடு ஆட்டையை போடு தலைவரேன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல். அதனால் இந்த ஒரு டைலாக் சொல்கிறாங்க. இதையே வந்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறார். யார்? ரஸ்கா குஸ்கா. இது மாதிரி சொல்லிட்டாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து சீக்கிரமாக நான் வந்து அமைதியை கொண்டு வர போகிறேன், 10 நாள் 15 நாளில் ரஷ்யாவுக்கு உணர்த்த போகிறேன்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவுக்கு உணர்த்துக்கின்ற மிகப்பெரிய ஒரு தைரியம், ஆஹா ஓஹோ ஐஹோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாங்க. அதனால தான் இன்றைக்கி லூலா டா சில்வா அவர்கள் யாருங்க, பிரேசிலினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாம் ஒரு லிமிட்டு தாங்க, இது மாதிரி தடை போடுறது இது எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், எல்லாமே காலனித்துவத்தினுடைய உச்சம். அவங்கள அடிமைகளுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதையெல்லாம் உடைத்தெறிந்து பிரிக்ஸை வந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, அது இல்லாமல் ஒரு உலகம் வாழ்ந்திட முடியாதா என்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வெறித்தனமாக பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் மறுபடியும் இன்னைக்கு காலையிலே எல்லாம் வந்துட்டீங்களா, அசம்பிள் ஆகிட்டீங்களா, ரைட், ஒரு கண்டனம் இஸ்ரேலுக்கு தன்னோட கடும் கண்டனத்தையும், மீதி அடுத்த கண்டனம் யார், கண்டனம்னா இல்லை, அடுத்து எங்கள் ரஷ்யா உக்ரைனுடைய யுத்தம் எப்பாடுபட்டாவது, என் உயிரை அடமானம் வைத்தாவது இந்த பிளட்டி வார், இந்த பிளட்டி வாரை நான் நிறுத்த போகிறேன்றாங்க. ஆனால் பாருங்கள், முந்தா நேற்று தான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க, நேற்று ஒப்புதல் கொடுத்தாங்க அசர்பைசான்லேருந்து இங்கே உக்ரைனுக்கு கொண்டு வரதுக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் இன்றைக்கி வந்து சேர்ந்துருச்சுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், எப்படிப்பா ஒரு பைப்லைன் போடணும் அப்படின்னா ஒரு நாட்டுக்கு வந்து பல வருஷம் ஆகுமே, இது எப்படிப்பா முந்தா நேற்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து சேர்த்துறாங்க. அசர்பைசான் போய் பார்த்தாங்கன்னா இவங்க தான் எல்லாத்தையும் திருடி வச்சிட்டாங்களே. அதாவது ஏற்கனவே ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, உக்ரைன் வழியாக ரொமானியா, இந்த பக்கம் ஹங்கேரி, மீதி எல்லா நாடுக்கும் அனுப்பியிருந்தாங்கல்ல, அதை உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இப்படி வர்றதை அப்படியே ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யாவால் உரிமை கொண்டாட முடியாது, இவங்க தேடிக்கிட்டாங்கல்ல. அதனால் அதே பைப் லைனை இத்தனை நாள் ரஷ்யா பயன்படுத்தியதை தனது உறுதியாக்கிட்டாங்க. இது நடுவில் நின்று ஆட்டிய போகிறது அசர்பைசானும் அந்த பக்கம் துருக்கியும் அதே பைப் லைனில் திரும்பி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. அவ்வளோதான், சிம்பிள் முடிச்சிட்டாங்க, எந்த வேலையும் கிடையாது, ஈஸியாக முடிச்சுக்கிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஒரே நாளில் வந்து சேர்ந்துருச்சு. இலையை போடுங்களே வெடியன்னு இருக்காங்க இவங்க.
ட்ரம்ப் பண்ணி வருது பாருங்கள், புடின் அவர்களும் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களும் ஃபோனில் பேசியிருக்காங்க இன்றைக்கி. ரொம்ப பெரிய அளவுக்கான டிஸ்கஷன்றாங்க. குறிப்பாக ஈரானுடைய நியூக்ளியர் டாக்கை பற்றியும் சிரியாவில் இருக்கக்கூடிய விவகாரத்தை பற்றியும் பெரிய அளவுக்கு நாங்கள் பேசணுன்னாங்க. தாக்குதல் குறைந்திருக்கிறதான்றா. நேற்று ரஷ்யா கொஞ்சம் ரொம்ப எமோஷனலாகவும் ரொம்ப டென்ஷனாகவும் இருந்தாங்க. ஏன்னா ரஷ்யாவுடைய பெரும்பாலான விமான நிலையங்கள் ஃபுல்லாமே ஹேக் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக முடக்கிட்டாங்க. பெரிய ஒரு எந்த விதமும் போகவே இல்லை, ஒட்டுமொத்தமாக டிபி கணக்கில் டெலீட் பண்ணிட்டாங்க. அது இன்னும் ரெக்கவரி பண்ண முடியாமல் இருக்காங்க. அதனால் நேற்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த வரைபடத்தை பார்க்கலாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை உக்ரைனுக்குள்ளே பார்க்க முடியுது. நிறைய இழப்புகள்ன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்னொன்று சாயந்தரம் தான் வரும். அதை தாண்டி தரைப்படையில் முன்னேற்றங்கள் இருக்கிறதா என்றால் பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு வராங்க. முன்பு இருந்ததை விட பெரிய அளவுக்கு வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த புகைப்படங்கள் அதான் சொல்லுது. சமி ரீஜியனில் மட்டும் முன்னாடி ஒரு குழி தோண்டி ட்ரென்ச்சஸ் மாதிரி பெரிய அளவுக்கான குழிகளை தோண்டி கவுண்டர் அஃபென்ஸ் கொடுத்து ஏர் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தி ரஷ்ய வீரர்களை துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போல்லாம் உக்ரைனுக்குள்ளாரே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வெர்காவா ராதான்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து கட்டாயமாக இராணுவ சேவை செய்யணும்ல, இப்போல்லாம் அவங்களும் என்ன பண்ணால் ஒவ்வொருத்தரும் இந்த மண்வெட்டி மாதிரி எடுத்துக்கிறாங்களாம். எவனாவது நம்மளை வந்து கட்டாய இராணுவத்துக்குன்னு பிடிச்சிட்டு போனான்னு வச்சுக்கோ, மண்டையை பொழந்துடுவோன்ற மாதிரி தான் மிரட்டி இப்படி தான் கேங் கேங்காக இப்போ சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களா. டேய் எவன்டா என்னை தூக்கிட்டு போகிறதுன்ற மாதிரி அப்படி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களாம். கொஞ்சம் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து இந்த ஆன்டி கரப்ஷன் பில்லை நான் வந்து வித்ட்ரா பண்ணுறேன்னு சொன்னதுனால அங்கே இருக்கக்கூடிய போராட்டங்கள் கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியுது. அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். நேற்று ட்ரம்ப் அவர்கள் அங்கே போயிட்டு பேசும்போது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் லண்டன் போகிறீங்களா அப்படின்னும்போது லண்டனுடைய மேயர் சித்திக் அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 காலகட்டமாக அவர் வந்து மேயராக இருக்கிறாரு. அதனால் அவர் ஒரு நேஸ்டி நேஸ்டி பர்சன், அப்புறம் ஒரு மாதிரி அவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டார். டெரிபிள் ஜாப் பண்ணுற மாதிரிலாம் சொன்னோடனே, சார் அவர் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோடனே இவர் கொஞ்சம் அமைதி ஆகிட்டார். இடைமறிச்செல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமான வார்த்தைகளை விட்டுருப்பார் போல். அதனால் சித்திக் அவர்கள் வந்து இது என்ன மாதிரி ஆங்கிளில் சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு இஸ்லாமிக் மேயராக இருக்கிறனால என்னை இந்த அளவுக்கு ஒரு வார்த்தைகளை கட்டி கரித்து கொட்டி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் அங்கே அந்தந்த அதிபர்களும் பிரதமர்களும் இந்த தர்ம சங்கடத்தை உணரதான் செய்ய வேண்டும். அவர் திடீர் திடீர்னு வாய்க்கு வந்தாப்புல மனுஷன் போட்டு தள்ளுவார், அதையெல்லாம் உணரதான் செய்யணும். அடுத்து என்னென்னா சிரியாவுக்குள்ளே போயிடலாம். நேற்று சிரியாவுக்குள்ளார திடீர்னு சிரியா இராணுவம் என்ன பண்ணுறாங்க, அலிப்போன்ற பகுதியில் பெரிய தேடுதல் வேட்டை. 2 குரூப் டைப் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஹெஸ்பொல்லா, இன்னொன்று வந்து இந்த பக்கம் ஆசாத் ரீஜனில் இருக்கக்கூடிய மீதி இருக்கிற மில்டன்ஸ். நிறைய அசாசினேஷன் நடந்ததாக சொல்கிறாங்க. நேற்று இரவு பயங்கரமான கன் ஷூட்டு, பெரிய அளவுக்கான அசாசினேஷன், எல்லாத்தையும் வந்து கைது பண்ணிட்டு ஒருத்தனை வந்து உயிரோடையே வந்து பிடிச்சி வைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபைனலாக நான் இஸ்ரேலினுடைய செய்தியை முடிக்கிறேன். இந்த செய்தி தான் அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவோட டாப்பிக்காக இருக்கும். இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வந்து யாயர் லேபிட். யாயர் லேபிட் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காசா விவகாரத்தில் ஆளும் கட்சி வந்து ஃபெயில்டு, டோட்டலாக ஃபெயில்டு ஆகிட்டாங்க. உடனடியாக காம்ப்ரஹென்சிவாக அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுட்டு நம்ம இராணுவ வீரர்களை வெளியே கொண்டு வாங்க. சமீப காலமாக இராணுவ வீரர்கள் நிறைய இழந்துட்டு இருக்காங்கன்றாங்க. இந்த ஜூலை மாதத்தில் நிறைய இராணுவ வீரர்களை இழந்துட்டாங்க. யார்? இவங்க பக்கம். அதாவது க்ளோஸாக நெருங்க நெருங்க வீரர்களை அதிகமாக இழக்கிறாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? இந்த வரைபடத்தில் இது எகிப்திலிருந்து உள்ள நுழையக்கூடியது. ஏற்கனவே முருங் காரிடர்னு சொல்லிட்டு ராஃபாவுடைய பகுதியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் வச்சுட்டாங்க. அது இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த பகுதியை இரண்டாக பிரிச்சிட்டாங்க. இப்போ உள்ளே ரோடு மாதிரி போட்டு மேலேயும் கீழேயும் பிரிச்சிட்டாங்க. அப்போ இந்த பகுதியை முழுமையாக சுற்றி வளைச்சிட்டாங்க. இந்த சுற்றி வளைக்கப்பட்ட பகுதியில் இவங்க வீரர்கள் கண்டிப்பாக ஜீரோ டிஸ்டன்ஸில் பெரிய இழப்புகள் இருக்காங்க. இந்த இடத்துல பெரிய அளவுக்கான தாக்குதல் ஒட்டுமொத்தமாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பக்கத்து வரைபடத்துலையும் பார்க்க முடியுது. அது இல்லாமல் இது வரைக்கும் இழந்த வீரர்களோட புகைப்படத்தையும் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தொடர்ந்து நாங்கள் இழப்புகளை சந்திக்கும் போது நிறைய வீரர்களை நம்ம இழந்துருவோம். அதனால் சீக்கிரமாக பேக்வேர்டுங்க, இல்லைன்னா டோட்டல் டிசாஸ்டர் ஆகிடுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறார் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர். அது இல்லாமல் இப்போ பெரும்பான்மை இல்லாத அரசாக இருக்குது இஸ்ரேலுக்குள்ளார. ஏன்னா கூட்டணி கட்சி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 12 சீட்டுக்கு மேலே வெளியேறிட்டாங்க. அதனால் எப்போனாலும் அது ஆட்சி கலைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனை நடத்துங்க, மீதி முடிவு கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நாளும் பண்ணுங்கன்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க இஸ்ரேல் மீது. இன்னும் நிறைய தகவல்கள் பேசலாம் வாங்க என்று மாலை பதிவில் பேசிக்கலாம். ஹோப் இன்றைய பதிவு நீங்கள் சிறப்பான முறையில் வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.